Hi friends, welcome to trending samayal. Price ஆடுங்க. நான் இப்போ நான் என்ன செய்ய போய் செஞ்சுருக்கேன் தெரியுங்களா? அருமையான ஒரு இது முட்டை பிரியாணிங்க. அதாவது வெஜ்ஜு புலாவு, அதாவது வெஜிடபிள் சேர்த்துருக்க முட்டை, முட்டையாலேயே நான் செஞ்சுருக்கேங்க இது. அதாவது முட்டை, அதாவது நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் எப்பயுமே நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது ஒரு வாட்டி இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் சொல்கிற ஏ அப்படியே தே தே பொருளெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா, இதே மெத்தடில் செஞ்சீங்கன்னா வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்கும் போங்களேன். அவ்வளோ வா வாயில் வைக்கிறதுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியே தோற்று போடுவோங்க அந்த அளவு இருக்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் கா லஞ்சுக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை நான் கட்டி கொடுக்கலாம். அப்படியே அந்த பிள்ளைங்க வந்து வந்து திரும்ப நாளைக்கும் செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? அதாவது ஒரு எக்கு சாதம். எப்படி சாதம் சாதம்னா பிரியாணி நம்ம செய்கிற அளவுக்கு அந்த இதில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக பிரியாணியே தோற்று போகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு அதை இப்போ செய்ய போகிறோங்க. அதாவது அதை நீ இப்போ இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தட்டில் ஒரு சோறு கூட மிஞ்சாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது எப்படி, அதாவது நாளைக்கு லஞ்சு மெனு கூட குழந்தைங்களுக்கு இதை கட்டி கொடுக்கலாம். அந்த குழந்தைங்க கேட்பாங்க, ரெண்டாவது ரெண்டாவது வாட்டி எனக்கு வேணும் வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எப்படி செய்யணும், என்னென்ன அளவோட செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எக் எக் ரைஸ் எப்படி செய்யலாம், எக்கு பிரியாணி எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துங்க இப்போ நம்ம எக்கு ரைஸ் செய்யறதுக்கு வந்து எக் பிரியாணி செய்யறதுக்கு நம்ம வந்து ரைஸை வந்து ஒரு வாட்டிக்கு கழுவி வச்சிடலாம். ஒரு வாட்டி இதை இப்போ ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கழுவிடலாம். ஓகேங்க. இப்போ நான் வந்து சாதா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸ் எடுக்கிறதா இருந்தால் ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டோங்க. இப்போ நம்ம இது வந்து அப்படியே நான் வந்து நான் சாதா அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து இருபது இருபது நிமிஷம் ஊற விட்டுடலாம். ஊற விட்டுட்டு அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஒரு உரமாக வச்சிடலாம். இது இருபது இருபது நிமிஷம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் நான் வந்து சாதா அரிசியில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசியில் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா சாதா அரிசியில் கூட எடுத்துக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ். ஓகேங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணியை தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அஞ்சு டீஸ்பூன் வந்து இது ஆயில் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் ஆயில் சூடாகட்டுங்க, நெய்யும் ஆயிலும் சூடாகட்டும். ஓகேங்க. இப்போ இதை நெய் சூடாயிடுச்சு, நெய்யும் ஆயிலும் சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு நாலு பட்டை நாலு பட்டை போட்டுக்குங்க. ஒரு நா ஒரு நாலஞ்சு லவங்கம் போட்டுக்குங்க. ரெண்டு அன்னாச்சி மூக்கு போட்டுக்குங்க. கடல் பாசி ஒரு ரெண்டு போட்டுக்குங்க. பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டுக்குங்க.
ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரியட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா பொரியட்டுங்க. அதாவது அந்த சோம்பு நிறம் மாறணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சோம்பு நிறம் மாறட்டும். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய், எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்கள் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதாவது கூட இருந்துச்சுன்னா புதினா இருந்தாலும் போட்டுக்கலாம். புதினாலாம் போட்டுக்கோங்க. என்கிட்ட புதினா இல்லை, கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா வெங்காயம் நல்லா வதவட்டும். பச்சை மிளகாவை நீள நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதவட்டுங்க. வெங்காயம் நல்லா வதவிட்ட பிறகு நம்ம நெக்ஸ்ட் பொருளை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதவிச்சிங்க. இதை பாருங்கள், இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ரெண்டு கேரட் அரிஞ்சு வச்சுருக்கேன். கேரட்டும் போட்டுடலாம். பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுக்க கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்குங்க. சாதமும் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். பத்தாவதுக்கு கேரட்டெல்லாம் நம்ம போடுறனால குழந்தைங்க வந்து வேண்டான்னு சொல்கிற கேரட்டை வந்து நம்ம இப்படி போட்டு சமைச்சு கொடுத்துட்டா பிள்ளைங்க நல்லா அந்த வாசத்தோட பிரியாணி சுவையில் இருக்குது, பிரியாணி வாசத்தோடு இருக்குது சொல்லிட்டு சாப்பிட்ருவாங்க. நீங்கள் பாருங்கள், இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு லஞ்ச் மெனுவுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப வந்து கேட்பீங்க. நீங்கள் நீங்களே செய்வீங்க பாருங்களேன். பசங்க உங்களே கேட்பாங்க திரும்ப திரும்ப. இப்போ கேரட்டு போட்டாச்சு, கொஞ்சம் வதவட்டும். கேரட் நல்லா வதவிச்சுங்க. இப்போ ஒரு ஒரு மூணு தக்காளி, நல்லா பெரிய பெரிய தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைக்காத எத்தனை மாக்காளி நம்ம அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளியும் நான் இப்போ சொல்கிற முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கிறேன். மூணு தக்காளி போட்டிருக்கேன். இதை அப்படியே நல்லா வதவிட்டுங்க. இது வதவும் போதே என்ன பண்ணிடலாம், ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். போட்டு நல்லா வதவிட்டோங்க. இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போட்டோன்னா கொஞ்சம் அடி பிடிக்குங்க, அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் மேஷ் ஆகட்டுங்க. இந்த இதோட இந்த பொருளோட நல்லா கொஞ்சம் மேஷ் ஆகிட்டு நல்லா அது வதவணும். இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சோம் இல்லைங்களா? இப்போ நம்ம ஊற வச்சு நல்லா இருத்துட்டு வச்சுருக்கோம் உங்கள் முன்னாடி. இந்த பாருங்க, நல்லா இருத்துட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. சுத்தமாக நல்லா வடிகட்டிடணும். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், முட்டையை ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதில் எப்படின்னா அளவு மட்டும் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நான் வந்து ஒரு மக இது ஒரு மகாணி அதாவது இது வந்து இரநூத்தம்பது இரநூத்தம்பது எல்லார் வீட்லேயும் வந்து இது கால் மாகாணி இருக்கும். அரிசி அளக்கிறது கால் மாகாணி வச்சுருப்பீங்க. அதனால் வந்து இந்த மாகாணி வந்து இரநூத்தம்பது. இந்த ஒரு மாகாணி அரிசி இது இதோடைய அளவு வந்து இரநூத்தம்பது கிராமு. இந்த ஒரு இது இரநூத்தம்பது கிராமுக்கு ரெண்டு முட்டை ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம நம்ம உங்கள் குடும்பத்துக்கு தேவை தேவையான அளவுக்கு அரிசி உங்களுக்கு வந்து இது கால் மாகாணி இரநூத்தம்பதுனா ஒரு கால். ஓகேங்களா? இதில் வந்து நான் மூணு மாகாணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அரி இது இதில் வந்து நான் மூணு மாகாணி அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். இதை பாருங்கள், மூணு மாகாணிக்குன்னா ஒரு மாகாணிக்கு ரெண்டு முட்டைனா மூணு மாகாணிக்கு ஆறு முட்டை எடுத்துக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அரிசியோடைய அளவு கரெக்டாக இருக்கும்போது முட்டையோடைய அளவும் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? கரெக்ட். அதாவது அதாவது ஒரு மாகா இரநூத்தம்பது கிராமுக்கு ரெண்டு முட்டை. ஓகேங்களா? இது வந்து எழுநூற்றம்பது கிராம் இப்போ நான் போட்டிருக்கேன். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஆறு முட்டை எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆறு முட்டையும் இதில் உடச்சி ஊற்றிக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஆறு முட்டை இதிலே உடச்சி ஊற்றிக்கணும். ஓகேங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஆறு முட்டை. நான் மூணு மாகாணி, அதாவது இரநூத்தம்பது கிராம் ஒரு மாகாணின்னு சொல்லிட்டு இரநூத்தம்பது கிராம் இது ஒரு இது இதில் எடுத்திருக்கேன், அளவில் எடுத்திருக்கிறேன். அதுக்கு ரெண்டு முட்டை. நான் மூணு மாகாணி எடுத்திருக்கிறேன். மொத்தம் எழுநூற்றம்பது கிராமுக்கு வந்து ஆறு முட்டை. இது இது கரெக்டாக நான் சொல்கிறபடி மெஷர்மெண்ட்டில் சேர்த்தாதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பிரியாணி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து இதில் ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாதுங்க. எல்லாத்தையும் போட்டு அப்படியே இந்த முட்டையோடு போட்டு அப்படியே கலந்துக்குங்க. இதில் நம்ம இது ஊற வச்சுட்டோம். ஆல்ரெடி இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டோம். ஊறிட்டு நல்லா இதை வடிகட்டிட்டோம். வடிகட்டிட்டு தண்ணி ரவை இருக்கக்கூடாதுங்க. இது நல்லா இது இப்போ முட்டையோட நல்லா இது மேஷ் ஆகணும் அரிசி. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஒரு சோறு கூட தட்டில் மிஞ்சாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வேணும் வேணும் நம்ம நம்மளும் கேட்போம், நல்லா சா நல்லா இருக்குன்னு அடிக்கடி செய்வோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க இந்த பிரியாணி. இந்த மாதிரி அரிசியில் இது எக்கு ஊற்றி நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை இதை நீ கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இப்போ நான் செய்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இப்போ அப்படியே இதில் ஊற்றிடுங்க. அப்படியே கிண்டி விட்டுருங்க.
கொஞ்ச நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டையெல்லாம் நல்லா கொஞ்சம் வேகணும். இப்போ இதில் கொஞ்சம் அரிசியை போட்டோம். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து நம்ம சில்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம கிண்டி விட்டுடலாம். கிண்டி கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப வேண்டாம், ஹை ஃப்ளேமில் வேண்டாம், ரொம்ப வே வைக்காதீங்க. ஓரளவு மீடியம்லேயே வைங்க. இது கொஞ்சோண்டு இதாகிட்ட பிறகு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அரிசி, இது பாசுமதி அரிசியாக இருந்தால் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுங்க. இது நம்ம வீட்டு அரிசி இல்லைங்களா, அதனால ஒரு கப்புக்கு ரெண்டு, இது ஒரு மகாணிக்கு ரெண்டு மகாணி தண்ணி ஊற்றி மொத்தம் வந்து நம்ம மூணு மகாணி ஊற்றிருக்கோம். ஆறு மகாணி தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். அது விசில் வந்த உடனே பாருங்க, உன் வீடே மணக்கும், அவ்வளோ வாசனை வரும். நீங்களே பாருங்களேன், நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம், தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு, மூணுக்கு ஆறு ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அப்படியே போட்டு குக்கரை போட்டு மூடி விட்டுடலாங்க. ஒரு விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம வாங்க எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். ஓகேங்களா? ஒரு விசில் வந்த உடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். விசில் வந்தவுடனே பாருங்க, வீடே மணக்கும் பாருங்க, அந்த வாசனை உங்களுக்கே தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இப்போங்க நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். விசில் எல்லாம் இதை கேஸ் எல்லாம் வெளியாயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க பாருங்க ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ வாசம், எனக்கு எடுக்கவே முடியல, அந்த அளவு இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இது நீங்கள் வெஜ்ஜு புலாவுன்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்தது வந்து நீங்கள் வந்து முட்டை பிரியாணின்னு கூட சொல்லிக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் இது மாதிரி நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. இந்த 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 மெத்தடில் இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு, டேஸ்ட்டு சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க, சொல்ல முடியாது, வேறு லெவலுங்க. டேஸ்ட்டு ஸ்வைஸில் சூப்பராக இருக்கும். அதாவது பிள்ளைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்தோன்னா திரும்ப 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 அவங்க கேட்பாங்க. அந்த சாப்பாடே மே இது தட்டில் சோறே மிஞ்சாது, அந்த பிரியாணியே தோ தோக்கர் அடிக்கிற அளவுக்கு இந்த சாப்பாடு இருக்குங்க. இந்த இது பிரியாணி இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
ம் இதை சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் வந்து பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அல்டிமேட். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், ஓகேங்களா? இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் மெனுக்கு நாளை காலையில் லஞ்ச் மெனுக்கு இதை கட்டி கொடுங்க. இது இது ஒன்றுமே இல்லை, ஈஸி தாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் சுவைஸில் சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த ரெசிபியை சொல்லுங்கள், ஓகேங்களா? Okay friends, thank you, bye.